சின்ன வயசுலேயே வந்து அவருக்கு வந்து ஒரு ஆன்மீக தேடல் இருந்திருக்கு. அவருக்கு சின்ன வயசுலேயே வந்து சாமி கடவுளை பார்க்கணும், கடவுளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துடிப்பாக இருந்தார். அப்புறமா வந்து தமிழ் இந்தியா ஃபுல்லாக வந்து சுற்றுப்பயணம் செஞ்சார் அவர். எல்லா இடத்துக்கும் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஞானம் பெறத்துக்காக வந்து ஒரு இடமா போயிட்டு வந்துட்டு இருந்தார். ராம்நாடு ராஜாவை வந்து சந்திக்கிறார் அவர். ராம்நாடு ராஜா வந்து யார் பார்த்தாலும் சேதுபதின்னு சொல்லுவாங்க அவங்க வந்து. அப்போ அந்த காலத்தில் வந்து எப்படின்னா வந்து ராமேஸ்வரம் போனோம்னா வந்து இந்த இவங்க மூலம் தான் போக முடியும். அப்போ வந்து போட் சர்வீஸ் தான் இருந்திருக்கு அந்த காலத்தில். ட்ரெயின்லாம் அப்புறம் தான் வந்திருக்கு ராமேஸ்வரத்துக்கு போகிறதுக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம நேராக மெட்ராஸ்லேயே போனால் பாம்பன் அப்போ நிறுத்திடுவாங்க. அப்போ அங்கேருந்தா மெதுவாக வந்து ட்ரெயின் போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் வந்து விவேகானந்தர் வந்து அந்த மன்னர் சந்திக்கிறார். அவர் மன்னர் பேர் வந்து பார்த்தோம்னா அவர் பேர் bhaskara sethupati ன்னு பேர். அவர் வந்து ரொம்ப சுவாமியை பார்த்து ரொம்ப கவர்ந்துடுறாரு. அவர் சுவாமியை பார்த்து ரொம்ப பிடிச்சி போய்டுறது அவருக்கு.